அண்ணாமலை கோவப்பட்டு மீனாவை பார்த்து, முதல்ல வீட்டை விட்டு வெளியில போ மீனா, உன்னை நான் இப்படி யோசிக்கவே இல்ல, நீ இப்படி செய்வன்னு நான் நினைச்சு கூட பாக்கல, மருமகன்னு நான் என்னைக்காவது உன்னை பேதம் பாத்திருக்கனா, பெத்த பொண்ணு மாதிரி நினைச்சனே, உன்னை நான் முழுசா நம்பினேன் மீனா, அது எப்படி உனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மைய மறைச்சு எங்களுக்கு துரோகம் பண்ணுவ? அப்படின்னா நீ ரோஹிணிக்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு எங்களை ஏமாத்திருக்கியா அப்படின்னு அண்ணாமலை கத்துறாரு. மீனா வந்து மாமா இல்ல மாமா இல்ல மாமா அப்படின்னு கெஞ்சுறாங்க. முத்து அப்படியே பாத்துக்கிட்டு அமைதியா நின்னுட்டு இருக்காரு. ஏங்க நான் சொல்றது கேளுங்க, நான் யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்கல, நான் மனசால எவ்வளவு வேதனைப்பட்டேன் தெரியுமா? உங்க முகத்தெல்லாம் பார்த்து உண்மைய சொல்லவும் தைரியம் இல்ல, பொய்ய மறைக்கவும் முடியாம தானே எங்க அம்மா வீட்டுக்கே போனேன் அப்படின்னு மீனா அழுதுகிட்டே சொல்லும்போது, மீனா நீ என்ன வேணா சொல்லியிருக்கலாம் மீனா, ஆனா நம்புறதுக்கு நான் ரெடி இல்ல. அப்பா என்ன சொல்றாரோ அதன்படியே செய். அது எப்படி உனக்கு எங்களை விட அந்த பார்லரம்மா பெருசா போச்சு? அந்த சின்ன பையனுக்காக பாக்குற சரி, ஆனா விஷயம் எந்த அளவுக்கு மோசமா போயிருக்குன்னு நீ யோசிச்சியா? யாருக்கு போய் உதவி பண்ணணும்னு நினைச்ச? எல்லாரையும் ஏமாத்தி மொத்த குடும்பத்தையும் முட்டாளாக்குன இந்த பார்லர் அம்மாக்காகவா உதவி பண்ணணும்னு நினைச்ச? நீ அப்படியே கிறிஷுக்காக உதவணும்னு நினைச்சிருந்தீனா என்கிட்டயாவது அந்தரங்கமா சொல்லி இருக்கணும் மீனா. அப்படின்னா புருஷனுக்கு கூட நீ உண்மையா இல்லனா நானும் உன்னை மன்னிக்க தயார் இல்ல. அப்பா என்ன சொல்றாரோ அதன்படியே செய், வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு முத்துவும் சொல்லிடுறாங்க. அண்ணாமலை, டேய் உன்கிட்ட யாரா பர்மிஷன் கேக்குறது, மீனா வெளில போ அப்படின்னு மீனாவை கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளுறாங்க. மீனா அப்படியே வாசல்ல நின்னு அண்ணாமலைய உத்து பாத்துக்கிட்டே இருக்காங்க. அண்ணாமலை விறுவிறுன்னு அப்படியே வீட்டுக்குள்ள வந்துடுறாரு. ஆத்திரமா வருது. டேய் முத்து, நினைக்க நினைக்க ஆத்திரமா வருதுடா, இத மட்டும் நான் கண்டுபிடிக்காட்டி யாருக்குமே தெரியாம போயிருக்கும்ல, மீனா இப்படி செய்யும் நான் நினைச்சு கூட பாக்கலடா அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. ரோஹிணி ரொம்ப தந்திரமா அவங்க அம்மாவை வச்சே கிறிஷு மீனா முத்து கிட்ட இருக்கேன்னு சொல்லிட்டாங்கன்னு வீட்டுக்கு கொண்டு வந்து விடுறதுக்கு தயாரா இருக்காங்க. அண்ணாமலை பரவாயில்ல கிறிஷ் நம்ம வீட்டுல தானே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும் போது விஜயா சொல்றாங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? யாரு பையன் இவன்? இவங்க அம்மா துபாயில வேலை பார்க்கும்போது பாட்டி கிட்ட தானே இருந்தான். அம்மா செத்து போனா பாட்டியே வச்சு வளர்க்க வேண்டியதானே, இவனை எதுக்கு மீனா முத்து வளர்க்கணும்? இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, என்னால இதை ஏத்துக்க முடியல அப்படின்னு விஜயா கோவத்தோட கத்துறாங்க. மீனா அப்படியே அமைதியா இருக்காங்க. மனோஜ் சொல்றான், என்னப்பா இதெல்லாம் ஒண்ணுமே சரியா இல்லப்பா, நாளை ஏறும்ல சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு மனோஜும் சொல்லிடுறான். விஜயா கோவத்தோட வீட்டுல இருந்து வெளியில கிளம்புறாங்க. விஜயா பார்வதி வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க வர்ற சிந்தாமணியும் விஜயாவை பார்த்துட்டு, என்ன மாஸ்டர் ஏன் இவ்வளவு கோவமா கடுகடுன்னு இருக்கீங்க? என்னத்த சொல்றது சிந்தாமணி, வீட்டுல நடக்கிற விஷயங்களை நினைச்சா கோவமா தான் வருது. இந்த மீனா கொஞ்ச நாளா இந்த கிறிஷ்ன்ற பையனையும் அவங்க பாட்டியையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. ஏதோ ரோட்ல போறவங்க உதவி செய்யறோம், ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்காங்க, கண்ணுல அடிபட்டிருக்கு அவங்களுக்கு முடியல, என்னென்னமோ காரணம் சொன்னா. அவங்களுக்குன்னா இவ விழுந்து விழுந்து கவனிச்சா. இந்த பையன் என்னைக்கோ இவ கிணத்துல விழுந்தாலாம், இவன் ஓடி போய் முத்துவ கூட்டிட்டு வந்து காப்பாத்தினானா, அதுக்காக உசுர குடுக்கற அளவுக்கு பாடுபட்டு பெத்த புள்ள மாதிரி வளர்த்தா. எனக்கு அப்பவே கடுப்பா இருந்து எல்லாம் சரின்னு விட்டு கொடுத்துட்டு இருந்தேன். ஆனா இப்ப என்னன்னா அவங்க அம்மா துபாயில வேலை பார்த்தவ செத்து போயிட்டாலாம், பாட்டிக்காரி வச்சு வளர்க்க மாட்டாளாம், எங்க வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டு போறா. இதுல மீனாவும் முத்துவும் நாங்க பாத்துக்கிறோம்னு பொறுப்பெடுத்துக்கிறாங்களாம். எனக்கு இதெல்லாம் பார்க்க பார்க்க ஆத்திரமா வருது சிந்தாமணி அப்படின்னு விஜயா நடந்த விஷயங்களை சிந்தாமணி கிட்ட சொல்லும் போது சிந்தாமணி சொல்றாங்க, என்ன மாஸ்டர் அதிசயமா இருக்கு, அவ அவ பெத்த புள்ளையவே ஒழுங்கா பாத்துக்கிற மாட்டேங்கிறா, புள்ளைய கொண்டு ஹாஸ்டல்ல விட்டுட்டு இவங்க ஜாலியா திரியிறாங்க, வீட்டுல இருக்க வேலையை பாப்பாமா பிள்ளைய பாப்பாமான்னு ஒவ்வொரு பெத்தவங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போது யாரு பெத்த பிள்ளையவோ எப்படி மீனா வச்சு வளர்க்க முடியும்? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு மாஸ்டர், ஒருவேளை கிருஷு மீனாவோட பிள்ளையா இருக்குமோ அப்படின்னு சிந்தாமணி ஒரு கேள்வியை கேட்க விஜயாவுக்கு வருதே ஆத்திரம். என்ன சிந்தாமணி இப்படி சொல்றீங்க? என்ன மாஸ்டர் சொல்றது, இந்த காலத்துல எல்லாம் பிள்ளைங்க அப்படிதான் இருக்காங்க, ஏற்கனவே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இல்லன்னா எப்படியாவது பிள்ளைய பெத்துக்கிட்டு அவங்க அம்மா கிட்டே விட்டு வளர்க்க வச்சிருந்துங்க, அப்புறம் எவனையாவது பார்த்து முத்து மாதிரி இந்த நல்ல பையனை ஏமாந்தவனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த பையன் என் பையன்னு சொல்லாம நமக்கு வீட்டுல கொண்டு வந்து வளர்த்துக்கிறாங்க. இப்படி நடக்கிறது சகஜம் தானே. உங்கள மாதிரி நல்ல ஒருத்தவங்களுக்கு இப்படிப்பட்ட மருமகளா, என்ன மாஸ்டர் ஏமாந்து போன மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு சிந்தாமணி ஏவி கொடுக்கவும் விஜயாவுக்கு வருதே கோவம். ஏற்கனவே விஜயா கோவத்துல இருக்காங்க. விஜயா சாமி ஆட்டம் ஆடிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. மீனா வீட்டுல வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. மீனாவ, ஏய் மீனா என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க, எங்க இருக்க, இங்க வா. ஏண்டி உன் புள்ள மாதிரி நீ கிருஷ இத்தனை தடவை கூட்டிட்டு வந்து அன்பு காமிச்சு வளர்த்த சரி, ஏதோ அனாதை பைய ஆதரவுக்கு ஆள் இல்ல, அப்பங்காரனும் செத்து போயிட்டான், அம்மாக்காரியும் ஏதோ வேலைக்காக வெளிநாடு போயிட்டான்னு சொல்லி காரணம் சொன்ன, போனா போதுன்னு ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு வச்சேன். இன்னும் இனிமே இவன் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன், இவன் யாரு உண்மையை சொல்லு அப்படின்னு விஜயா கத்துறாங்க. அண்ணாமலை, விஜயா கொஞ்சம் ஒரு பொறுமையா இரு, நான் சொல்றேன். அட நீங்க சும்மா இருங்கங்க, இது என்ன சத்திரமா சாவடியா, தெருவுல போறதெல்லாம் கூட்டியாந்து என் வீட்டுல வச்சு வளர்க்கறதுக்கு, இனிமேலாம் இந்த பையன் இந்த வீட்டுல இருக்க கூடாதுங்க அப்படின்னு விஜயா கத்துறாங்க. மீனா அப்படியே அமைதியா நிக்கிறாங்க. ரோஹிணி வந்து மீனா கிட்ட, மீனா ஏதாச்சும் செய்யுங்க அப்படின்னு கேக்கும்போது, நான் என்ன செய்ய முடியும், நான்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்னு மீனாவும் மறுத்துடுறாங்க. விஜயா ஒரே குதி குதிக்கிறாங்க. இந்த பையன் இந்த வீட்டுல இருக்க கூடாது, வெளியில கொண்டு போய் விடுறியா, நானே தர தரன்னு இழுத்துட்டு போய் ரோட்ல கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவேன் அப்படின்னு விஜயா கத்துறாங்க. மீனா அப்படியே அமைதியா இருக்காங்க. விஜயா நேரா மீனா கிட்ட வந்து, ஏய் சொல்லுடி, உண்மையை சொல்லு, இப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுச்சு, இது நீ பெத்த புள்ளையா? ஒருவேளை முத்துவ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே ஏற்கனவே உனக்கு கல்யாணம் ஆகி பிள்ளை பெத்து வச்சு இப்போ முத்து ஏமாந்தவன்னு தெரிஞ்ச உடனே இந்த பையனை அப்படியே நைசா இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தெல்லாம் நினைச்சிட்டியாடி? அதுக்கு இதுதான் வீடு, நான் தான் ஏமாந்தவன்னு நினைச்சியா அப்படின்னு விஜயா கத்துறாங்க. மீனா உடனே, அத்தை என்னத்த சொல்றீங்க? அந்த மாதிரி பொய் பேசி ஏமாத்துற புத்தி எனக்கு கிடையாது. நான் அந்த மாதிரி எல்லாம் செய்யல. எனக்கு ஒரே ஒரு புருஷன் தான், அவர் இவர் தான். உங்க பையன் முத்து மட்டும் தான் என்னோட புருஷன். எனக்கு அதுக்கு முன்னாடி கல்யாணம் எல்லாம் ஆகல. ஏன் அத்தை இப்படி எல்லாம் பழி போட்டு பேசுறீங்க? நான் அந்த மாதிரி பொய் பேசுற குடும்பத்துல பிறக்கல. அந்த மாதிரி நயவஞ்சகமான புத்தியும் எனக்கு கிடையாது அத்தை. இத்தனை நாள் என் கூட பழகி இருக்கீங்க, இது கூட உங்களுக்கு தெரியாது அப்படின்னு மீனா கோவப்பட்டு கத்துறாங்க. ஏய், என்கிட்ட குரல ஒசத்தி பேசுற எல்லாம் வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு விஜயாவும் கத்துறாங்க. அண்ணாமலை உடனே, விஜயா ஒரு நிமிஷம் அமைதியா இருந்தா சொன்னனே, எதுக்கு இப்படி வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிற? மீனா, இந்த பையன் மீனா அத்தைகிட்டையும் முத்து மாமா கிட்டையும் இருந்துக்கிறேன்னு சொல்றான்னு சொல்லி அவங்க பாட்டி கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்க. விஜயா கேக்குற கேள்வி கரெக்ட் தான். ஏன் அவங்க பாட்டிய வச்சு வளர்க்கலாம், இல்ல எதுக்கு உன்கிட்ட கொண்டு வந்து விட்டாங்க? அப்படியே நாளும் சரி, உன்கிட்ட விட்ட புள்ள ஏன் ரோஹிணியோட ரூமுக்கு போகுது அப்படின்னு அண்ணாமலை ஒரு கேள்வி கேக்குறாரு. மீனா அப்படியே ரோஹிணிய திரும்பி பாக்குறாங்க. ரோஹிணிக்கு பதறி போயிடுது. ஐயோ, இந்த அங்கிள் எப்ப பார்த்தாரு? என்னம்மா ரோஹிணி, நீ பதில் சொல்லு. இந்த கிறிஷ் எப்படி உன்கிட்ட இவ்வளவு அன்பு பாசமா இருக்கான்? மீனா முத்து ஏதோ அடிக்கடி பார்த்தாங்க பேசுனாங்க, சரி, உன்கிட்ட எப்படி இவ்வளவு அட்டாச்மெண்டா ஒட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. ரோஹிணி வந்து, அது ஒண்ணும் இல்ல அங்கிள், கொஞ்ச நாள் இங்க வந்து இருந்தான்ல, அப்ப நானும் பேசியிருக்கேன்ல, அதனால. அதெல்லாம் சரிதான், ஆனா ராத்திரி தூங்கும் போது ரெண்டு பேரும் ரகசியமா பேசுறீங்க, ஒன்னா படுத்து தூங்குறீங்க, இந்த பையனுக்காக நீ சாப்பாடு ஊட்டி விடுற, இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எல்லாம் கவனிக்கத்தான் செய்யறேன். இந்த பையன் மேல மட்டும் உனக்கு என்னமா அவ்வளவு அன்பு பாசம் அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. என்னங்க சொல்றீங்க? இதெல்லாம் வேற நடக்குதா? ஏ ரோஹிணி, நீ எதுக்கு இந்த பையனுக்காக இவ்வளவு வேலை செய்யற? விஜயா பேசாம இருன்னு சொன்னனா, நீ சொல்லுமா ரோஹிணி அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. அது வந்து இல்ல அங்கிள், அது வந்து எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சுமா, சொல்லு, இந்த பையன் யாரோட பையன் அப்படின்னு அண்ணாமலை கேக்கும்போது ரோஹிணி அப்படியே மீனாவை பாக்குறாங்க. மீனா சொல்லிரு சொல்லிரு இப்பயாச்சும் அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு ஆக்ஷன்லயே காமிக்கிறாங்க. ஆனா ரோஹிணி, இல்ல அங்கிள், அது வந்து மீனா முத்து தானே கூட்டிட்டு வந்தாங்க. ஏய், உண்மையை சொல்றியா இல்லையா அப்படின்னு அண்ணாமலை அதட்டுறாங்க. இப்போ நேரா மீனா கிட்ட வந்து, மீனா, ரோஹிணி தான் உண்மையை சொல்லல, நீ அது சொல்லு. உங்க அத்தை கேக்குறதுல பாதி உண்மை இருக்கு, மிச்சத்தை நீ சொல்றியா இல்ல நான் சொல்லட்டுமா அப்படின்னு அண்ணாமலை கோபத்தோட மீனா கிட்ட கேக்குறாரு. முத்து உடனே, என்னப்பா மீனாக்கு என்னப்பா உண்மை தெரியும்? டே முத்து, உனக்கு தெரியாத உண்மையெல்லாம் மீனாக்கு தெரியும்டா. மீனா வாயை திறந்து இப்பயாவது சொல்றியா மாட்டியா அப்படின்னு அண்ணாமலை மறுபடியும் கேட்கும்போது, அது வந்து மாமா, அது வந்து எனக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு மீனா, ஆனா நீ இப்படி பொய் சொல்லி எங்களை ஏமாத்துவேன்னு நான் நினைக்கவே இல்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. மீனா அழுகவே ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி அழுது பாசாங்கு பண்ணாத மீனா, இந்த பையன் யாரோட பையன் உண்மைய சொல்லு. உனக்கு உண்மை தெரிஞ்ச உடனே எங்க எல்லார்கிட்டையும் சொல்லி இருக்கணுமா இல்லையா மீனா? நீ எப்படி எங்க கிட்ட மறைச்ச? இந்த ரோஹிணி எங்க கிட்ட பொய் சொல்லி ஏமாத்திருக்கலாம், மறைச்சிருக்கலாம், ஆனா உண்மையெல்லாம் தெரிஞ்ச உடனே நீ சொல்லி இருக்கணும்ல. நீ இப்படி ஏமாத்திருக்க கூடாதுல்ல. கெட்டவ எப்பவுமே கெட்டவதான், நல்லவ எப்படி கெட்டவளா மாறினா? பொய் சொல்றவளுக்கு உடந்தையா இருக்கிறவளும் பொய் சொல்றதுக்கு சமந்தானே அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. ரோகிணிக்கு நல்லா புரிஞ்சு போயிடுது, அங்கிளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு. மீனா அழுதுகிட்டே சொல்றாங்க, இல்ல மாமா, உண்மைய சொன்னா கிறிஷும் அவங்க அம்மாவும் செத்து போயிடுவோன்னு என்ன மிரட்டினாங்க. யாரு மிரட்டினது? இந்த ரோஹிணி உன்னை மிரட்டுச்சா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. முத்து வேகமா வந்து, அப்பா என்னப்பா சொல்ற? அப்பனா பார்லர் அம்மாவுக்கும் கிறிஷுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த கிறிஷோட அம்மாவே இந்த ரோஹிணி தாண்டா. இதை எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரோஹிணியும் கிறிஷும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே கண்டுபிடிச்சிட்டேன். அப்படின்னா இந்த விஷயம் மீனாவுக்கு தெரிஞ்சு கிறிஷ நம்ம வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வரணும்னு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதனால தாண்டா நான் இப்ப மீனாவை வீட்டை விட்டு வெளில போக சொல்றேன். ரோஹிணி எப்பவுமே பொய் சொல்ற ஆள் தான். ஆனா அவளுக்கு சப்போர்ட் பண்ணி நம்மள மீனா ஏமாத்திருக்க கூடாது. நான் ரோஹிணிய குறை சொல்ல முடியாது. ரோஹிணி எப்பவுமே பொய் சொல்லுது. ஆனா மீனா பொய்யே சொல்ல மாட்டான்னு நான் நம்பினேன். என் நம்பிக்கைய உடைச்சிட்டா மீனா. அதனால மீனா வீட்டுல இருந்து வெளியில போகணும் அப்படின்னு அண்ணாமலை புடிச்சு தள்ளுறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.